சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் நெட்ஃபிளிக்ஸ் சந்தா கட்டண உயர்வு, மாதம் இரண்டு பிராங்குகள் கூடுதல். கிறிஸ்துமஸ் முன் ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறக்கலாம், ஜெனீவா கூட்டாட்சி மன்ற தீர்ப்பு. மாணவர்களுக்கான சிறப்பு விமான கட்டண திட்டத்தை அறிமுகப்படுத்திய சுவிஸ் ஏர்லைன்ஸ். காதலுக்காக கோடி சம்பளமுள்ள கூகுள் வேலையை விட்ட சுவிஸ் பெண். சுவிஸ் விமான நிலையங்களில் அறிமுகமாகும் புதிய நடைமுறை. சுவிட்சர்லாந்தின் புதிய போக்குவரத்து திட்டம், ஜெனீவா அரசியல்வாதிகள் அதிருப்தி. சூரிச் கேண்டோனில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் லேசாக காயம், குற்றவாளி கைது.
நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன், நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ் எம் டி எஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள். சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம். நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சூரிச் கேண்டோனில் உள்ள உண்டரெங்ஸ்டிங்சன் பகுதியில் வியாழக்கிழமை பிற்பகல் நடந்த சண்டையில் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டில் லேசாக காயமடைந்தார். சம்பவத்துக்கு பிறகு குற்றவாளி உடனே போலீசால் கைது செய்யப்பட்டார். போலீஸ் தகவலின்படி பிற்பகல் மூன்று மணிக்குள் தொழில்துறை பகுதியில் உள்ள இரண்டு ஆண்களிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அதில் நாற்பத்தி இரண்டு வயதான வட மாசிடோனிய நபர் தனது முப்பத்தி ஏழு வயது சேர்பிய எதிராளியை துப்பாக்கியால் சுட்டு லேசாக காயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. சூரிச் கண்டோன் போலீசின் பல ரோந்து குழுக்கள் வேகமாக சம்பவ இடத்துக்கு சென்றதன் மூலம் சந்தேக நபரை எந்த எதிர்ப்புமின்றி அங்கிருந்தே கைது செய்தனர். காயமடைந்தவர் உடனடியாக ஆம்புலன்ஸ் சேவையினால் சிகிச்சை பெற்றார். ஆனால் மருத்துவமனையில் அனுமதி தேவையில்லை என கூறப்பட்டது. சம்பவத்தின் காரணங்கள் மற்றும் முழுமையான நிகழ்வுகளின் பின்னணி குறித்து தற்போது சூரிச் கண்டோன் போலீசும் சம்பந்தப்பட்ட மாநில வழக்கறிஞர் அலுவலகமும் இணைந்து விசாரணை நடத்தி வருகின்றன. குற்றவாளி போலீசால் விசாரணை முடிந்ததும் மாநில வழக்கறிஞரிடம் ஒப்படைக்கப்படுவார். இந்த நடவடிக்கையில் சூரிச் கண்டோன் போலீசுடன் சேர்ந்து ஸ்டியாரன் மற்றும் லிமத்தால் பகுதி நகர்ப்புற போலீஸ் குழுக்கள், சூரிச் தடயவியல் நிறுவனம், மேலும் லிமத்தால் மருத்துவமனை ஆம்புலன்ஸ் சேவையும் ஈடுபட்டிருந்தன. சுவிட்சர்லாந்தின் பெரும்பாலான நகரங்களில் ஆயுத சம்பவங்கள் அரிதாக நடைபெறும் நிலையில் இந்த சம்பவம் பொதுமக்களில் சிறிய அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் சம்பவம் தனிப்பட்ட மோதலாகவே தெரிகிறது என்றும் பொதுமக்களுக்கு உடனடி அபாயம் எதுவும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து தனது விமான நிலையங்களில் புதிய என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் எனப்படும் மின்னணு நுழைவு மற்றும் வெளியேற்ற முறையை கட்டம் கட்டமாக அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த முறை அக்டோபர் பன்னிரண்டு முதல் அமலுக்கு வரும் என சுவிஸ் குடிவரவு குடியகல்வு செயலகம் அறிவித்துள்ளது. இந்த முறை மூலம் மூன்றாம் தரப்பு குடிமக்கள் பயண ஆவணங்களில் கையால் முத்திரையிடுவதற்கு பதிலாக மின்னணு முறையில் பதிவு செய்யப்படுவர். இது தற்போதைய நடைமுறையை மாற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாசல் மற்றும் ஜெனீவா விமான நிலையங்கள் அக்டோபர் பன்னிரண்டு முதலும், சூரிச் விமான நிலையம் நவம்பர் பதினேழு முதலும், லூகானோ, டியூபென்டஃப் மற்றும் பேர்ன் ஆகியன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாத இறுதிக்குள்ளும் இந்த முறையை நடைமுறைப்படுத்த உள்ளன. இந்த முறை தானாகவே அனுமதிக்கப்பட்ட தங்கும் காலத்தை கணக்கிடும். இதன் மூலம் குடியேற்ற அதிகாரிகள் தங்கும் காலத்தை மீறியவர்களை கண்டறிய முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் பெண்ணொருவர் தனக்கு பிடித்தவருடன் நேரம் செலவழிப்பதற்காக இந்திய மதிப்பில் மூன்று தசம் நான்கு கோடி சம்பளமுள்ள கூகுள் வேலையை விட்டுள்ளார். பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கூகுள் நிறுவனத்தில் பணியாற்றிய புளோரன்ஸ் போயரல் என்பவர் ஆண்டுக்கு மூன்று தசம் நான்கு கோடி சம்பளத்தை பெற்ற மூத்த நிர்வாகியாக இருந்தார். டப்ளின் மற்றும் சூரிச் ஆகிய ஐரோப்பிய நகரங்களில் பணியாற்றிய போயரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனது வேலையை விட்டு வாழ்க்கையின் அர்த்தத்தை மீளாய்வு செய்ய தீர்மானித்தார். அவர் சி என் பி சிக்கு அளித்த பேட்டியில், எனக்கு வேலை மீது விரக்தி இல்லை, குழுவும் வேலை சூழலும் இனிமையாகவே இருந்தன. ஆனால் நான் நேசிக்கும் மக்களோடு செலவிடும் தரமான நேரமே மிக முக்கியமானது என நான் உணர்ந்தேன் என போயரல் கூறியுள்ளார். அவரது காதலர் ஜான் அதே கூகுள் நிறுவனத்தில் பணியாற்றும் பதினேழு ஆண்டுகள் சீனியர் ஆவார். ஓய்வுக்கு பிறகு அவருடன் நேரம் செலவிட வேண்டும் என நான் காத்திருக்க முடியாதென அவர் இந்த முடிவை எடுத்துள்ளார். ஃபயர் இயக்கத்தின் வழிகாட்டுதலின்படி போயரல் தனது சேமிப்புகளை திட்டமிட்டு ஒன்று தசம் ஐந்து மில்லியன் டாலர் சேமித்து மினி ரிட்டையர்மெண்ட் எனும் பதினெட்டு மாத ஓய்வை எடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் தம்பதியினர் இருவரும் வேலையை விட்டுவிட்டு பயணம், நீச்சல் மற்றும் பெண்களுக்கு தொழில்முறை ஆலோசனை வழங்கும் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த அளவிலான வருமானத்தை மறுப்பது பயமளிக்கக்கூடியது. ஆனால் நான் வேலை இழந்ததுக்காக வருந்தவில்லை. வாழ்க்கை என்பது வேலைக்காக அல்ல, மகிழ்ச்சிக்காக என போயரல் கூறியுள்ளார். புதிய டைம்ஸ் ஹையர் எஜுகேஷன் உலக பல்கலைக்கழக தரவரிசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி சுவிட்சர்லாந்தின் சூரிச்சில் அமைந்துள்ள பெடரல் தொழில்நுட்ப கழகம் கான்டினென்டல் ஐரோப்பாவில் மீண்டும் சிறந்த பல்கலைக்கழகமாக திகழ்கிறது. உலகளாவிய தரவரிசையில் இது பதினோராவது இடத்தை பெற்றுள்ளது. மொத்தம் நூற்று பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து தொன்னூற்று இரண்டு கல்வி நிறுவனங்கள் இந்த தரவரிசையில் மதிப்பிடப்பட்டுள்ளன. அதில் இ டி எச் சூரிச் பல்வேறு பிரிவுகளில் உயர்ந்த மதிப்பெண்களை பெற்றுள்ளது. குறிப்பாக ஆராய்ச்சி பிரிவில் நூற்றுக்கு தொன்னூற்று ஏழு தசம் இரண்டு என்ற மிகுந்த மதிப்பும் சர்வதேச நோக்கு பிரிவில் தொன்னூற்று ஐந்து தசம் ஒன்று என்ற சிறப்பான மதிப்பையும் பெற்றுள்ளது. அதே சமயம் இதன் சகோதர நிறுவனம் எனப்படும் லவுசானில் உள்ள சுவிஸ் பெடரல் தொழில்நுட்ப கழகம் மூன்று இடங்கள் கீழே சரிந்து முப்பத்து ஐந்தாவது இடத்தில் உள்ளது. இடிஎச் சூரிச் உலகளாவிய தரவரிசைகளில் நீண்ட காலமாகவே ஐரோப்பாவின் முன்னணி கல்வி மையமாக கருதப்படுகிறது. அதன் உயர்தர ஆராய்ச்சி திறன், உலகளாவிய மாணவர் சேர்க்கை மற்றும் தொழில்நுட்ப நவீனத்துக்கான பங்களிப்பு ஆகியவை இதன் மதிப்பை நிலைநிறுத்தியுள்ளன. சுவிட்சர்லாந்தின் உயர்கல்வித்துறை உலகளாவிய அளவில் குறிப்பிடத்தக்க தாக்கம் செலுத்தி வரும் நிலையில் இத்தரவரிசை மீண்டும் அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்தின் தேசிய விமான நிறுவனம் சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் தற்போது வெளிநாட்டில் கல்வி கற்கும் அல்லது பயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் இளைஞர்களுக்காக நீண்ட தூர பயணங்களுக்கு சிறப்பு மாணவர் கட்டண திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த புதிய சலுகை சுவிஸ் விமான நிலையங்களிலிருந்து ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா நோக்கி புறப்படும் மாணவர்களுக்கு பொருந்தும். இந்த திட்டத்தின் கீழாக மாணவர்கள் வழக்கமாக உயர்நிலை பயணிகளுக்கு மட்டுமே வழங்கப்படும் சில கூடுதல் நன்மைகளை பெற முடியும். அதில் முக்கியமாக இரண்டு இருபத்தி மூன்று கிலோ எடையுள்ள பொருட்களை இலவசமாக பதிவு செய்யும் வசதி மற்றும் எந்த செலவுமின்றி பயண திகதியை மாற்றும் சலுகை ஆகியவை அடங்கும். இந்த மாணவர் கட்டணத்தை பெறுவதற்கு பயணிகள் முதலில் தங்களது டிராவல் ஐடி கணக்கின் மூலம் மாணவர் அடையாளத்தை நிரூபிக்க வேண்டும். சலுகை தற்போதைக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளுக்கு மட்டுமே பொருந்தும். வட அமெரிக்கா, அதாவது அமெரிக்கா மற்றும் கனடா இத்திட்டத்தில் சேர்க்கப்படவில்லை. சுவிஸ் ஏர்லைன்ஸ் இது குறித்து தெரிவிக்கையில், வெளிநாடுகளில் கல்வி பெறும் இளம் தலைமுறையின் பயணச் செலவுகளை குறைப்பதற்கும் அவர்களுக்கு அதிக சௌகரியம் அளிப்பதற்கும் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்திலிருந்து பல்வேறு கண்டங்களுக்கு பயணிக்கும் மாணவர்களுக்கு இது குறிப்பிடத்தக்க நிவாரணமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம் சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம் சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
வாகன காப்புறுதி, சட்ட காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி என அனைத்து காப்புறுதிக்கும் பெயர் பெற்ற தமிழர் நிறுவனத்தோடு இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மருத்துவ காப்புறுதி,
ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் அனைத்து விதமான காப்புறுதிகளோடு உங்கள் வாழ்க்கையின் பாதுகாப்பிற்கு நாம் உத்தரவாதம் அளிக்கிறோம்.
காப்புறுதி என்றால் சுவிட்சர்லாந்து தமிழர்களுக்கு மறக்க முடியாத பெயர் ஓம்னி சர்வ் சொல்யூஷன்ஸ் மட்டும்தான். இலவச ஆலோசனைகளுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்கள்.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு.
சுவிட்சர்லாந்தில் சில தொழில்கள் பணியிட விபத்துகள் மற்றும் உடல் காயங்களுக்கு அதிக ஆபத்து ஏற்படுத்துவதாக புதிய ஆய்வு ஒன்று வெளிப்படுத்தியுள்ளது. இந்த ஆய்வு சுவிஸ் தேசிய தொழிலாளர் விபத்து காப்புறுதி நிதியம் மேற்கொண்டதாகும். பல்வேறு தொழில்துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு ஏற்படக்கூடிய விபத்துகளின் அபாய அளவை ஒப்பிட்டு செய்யப்பட்ட இந்த ஆய்வில் மிக அபாயகரமான தொழில்கள் என குறிப்பிடப்பட்டவையாக முதலில் காடு மற்றும் வேளாண்மை துறை, அதனைத் தொடர்ந்து கட்டுமான துறை, மரப்பணி தொழில் மற்றும் கலை, பொழுதுபோக்கு, விளையாட்டு சார்ந்த துறைகளாகும். இத்துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு உடல் உழைப்பு அதிகம் என்றும் வெளிப்புற சூழ்நிலை, ஆபத்துகள் மற்றும் இயந்திர பயன்பாடு போன்ற காரணங்களால் விபத்து அபாயம் அதிகம் இருப்பதாகவும் சுவிஸ் தேசிய தொழிலாளர் விபத்து காப்புறுதி நிதியம் விளக்கியுள்ளது. இதனோடு சுவிட்சர்லாந்தின் மத்திய வங்கி புதிய நாணய தொடர் வடிவமைப்புக்கான போட்டியில் ஆறு இறுதி போட்டியாளர்களை தேர்ந்தெடுத்துள்ளது. சுவிட்சர்லாந்து அண்ட் it's attitudes எனப்படும் தலைப்பின் கீழ் உருவாக்கப்படும் இந்த புதிய நாணய தொடர் சுவிஸ் நாட்டின் மலைப்பகுதிகளை ஜூரா மலைகளிலிருந்து ஆல்ப்ஸ் வரையிலான உயரங்களை காட்சிப்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்படுகிறது. எஸ் என் பி வெளியிட்ட செய்திக்குறிப்பில் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட கருத்துக்கள் மற்றும் வெளிப்புற நிபுணர்கள் குழுவின் பரிந்துரைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் இத்தேர்வு செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இறுதி வெற்றியாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டில் அறிவிக்கப்படுவார். அதற்கு பின்னர் புதிய நாணய வடிவமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு தற்போதைய நாணயங்களை மாற்றும் வகையில் இரண்டாயிரத்தி முப்பதுகளின் தொடக்கத்தில் வெளியிடப்படும் எனவும் எஸ் என் பி தெரிவித்துள்ளது. இந்த வடிவமைப்பு போட்டி சுவிட்சர்லாந்தின் பணமுறை வரலாற்றில் ஒரு முக்கியமான புதிய கட்டத்தை உருவாக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். ஏனெனில் சுவிஸ் நாணயங்கள் கலை, தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களின் சிறந்த கலவையாக உலகளவில் பெயர் பெற்றுள்ளன. சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி உச்ச நீதிமன்றம் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன் ஞாயிற்றுக்கிழமை கடைகள் திறப்பது தொடர்பான வழக்கில் ஜெனீவா மாநில அரசுக்கு ஆதரவாக தீர்ப்பு அளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி கடைகள் திறக்க அனுமதித்த மாநில அரசின் முடிவை தொழிலாளர் சங்கங்களான எஸ் ஐ டி மற்றும் உனியா எதிர்த்து வழக்கு தொடர்ந்திருந்தன. இத்தகைய ஞாயிற்றுக்கிழமை வணிக நடவடிக்கைகள் சட்டவிரோதமானவை என்று சங்கங்கள் வாதிட்டன. ஆனால் கூட்டாட்சி மன்றம் மாநில அரசின் முடிவு சட்டபூர்வமானதென்றும் இத்தகைய தீர்மானங்கள் எடுக்க அதிகாரம் மாநில அரசுக்கே இருப்பதாகவும் தீர்மானித்துள்ளது. ஜெனீவா மாநிலத்தின் பொருளாதாரத்துறை இந்த ஞாயிற்றுக்கிழமை திறப்பின் மூலம் உள்ளூர் கடைகள் எல்லை கடந்து நடைபெறும் ஷாப்பிங் மற்றும் ஆன்லைன் விற்பனையோடு போட்டியிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் என்று விளக்கியுள்ளது. கிறிஸ்துமஸ் காலம் சுவிட்சர்லாந்தில் ஆண்டின் மிகப்பெரிய வணிக பருவமாகும். ஆதலால் ஞாயிற்றுக்கிழமை அன்று கடைகளை திறக்க அனுமதிப்பது விற்பனையாளர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் கூடுதல் நன்மையாக இருக்கும் என்று வணிக வட்டாரங்கள் மதிப்பிடுகின்றன. சுவிட்சர்லாந்தின் தேசிய போக்குவரத்து திட்டம் குறித்து வெளியிடப்பட்ட புதிய வைட்மேன் ரிப்போர்ட்டானது ஜெனீவா அரசியல்வாதிகளில் கடும் எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. காரணம், இந்த திட்டம் ஜெர்மனிய மொழி பேசும் பிராந்தியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறதென்றும் மேற்கு சுவிட்சர்லாந்து புறக்கணிக்கப்பட்டுள்ளதென்றும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த அறிக்கையை முன்னாள் சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வே தலைமை நிர்வாக அதிகாரியான ஆண்ட்ரியாஸ் மேயர் வைட்மேன் தலைமையில் கூட்டாட்சி அரசு தயாரிக்க உத்தரவிட்டது. நாட்டின் போக்குவரத்து வளர்ச்சி அடுத்த பல தசாப்தங்களுக்கு பார்க்கும் வகையில் உருவாக்கப்பட்ட இது சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து எதிர்காலத்தை வடிவமைக்கும் முக்கியமான வழிகாட்டியாக கருதப்படுகிறது. குறித்த அறிக்கையில் ஜெனீவாவின் கோர்னவின் ரயில் நிலைய விரிவாக்க திட்டம் மற்றும் சில புதிய டிராம் பாதைகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. ஆனால் ஜெனீவாவில் பரிந்துரைக்கப்பட்ட மெட்ரோ திட்டமும் ஏரிக்கு கீழே புதிய கடத்தல் சாலை திட்டமும் முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளன. ஜெனீவா மாநிலத்தின் போக்குவரத்து அமைச்சர் பியர் மெட்டட் இந்த அறிக்கை எல்லை கடந்த பிராந்தியத்தின் தேவைகளை முறையாக புரிந்து கொள்ளவில்லை என்றும் ஜெனீவா லவுசான் மற்றும் ஜெனீவா லியோன் போன்ற முக்கிய போக்குவரத்து இணைப்புகளின் முக்கியத்துவத்தை குறைத்து மதிப்பிடுகிறது என்றும் விமர்சித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் மேற்கு சுவிட்சர்லாந்தின் போக்குவரத்து வளர்ச்சியை பற்றிய பார்வை இவ்வறிக்கையில் ஒருதலைப்பட்சமாக உள்ளதென எச்சரித்துள்ளார். ஜெனீவா மற்றும் வார்ட் போன்ற பிராந்தியங்களில் அரசியல்வாதிகள் இந்த அறிக்கை சுவிட்சர்லாந்தின் மேற்கு பகுதியின் பொருளாதார இணைப்புகள் மற்றும் சர்வதேச போக்குவரத்து சேவைகளை புறக்கணிப்பதாக கூறி கூட்டாட்சி அரசிடம் திட்டத்தை மீளாய்வு செய்ய கோரிக்கை விடுத்துள்ளனர். அமெரிக்க ஸ்ட்ரீமிங் சேவையாகிய நெட்ஃபிளிக்ஸ் சுவிட்சர்லாந்தில் தனது சந்தா கட்டணங்களை உடனடியாக உயர்த்தியுள்ளது. புதிய அறிவிப்பின்படி அனைத்து திட்டங்களிலும் மாதத்துக்கு இரண்டு பிராங்குகள் வரை கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நெட்ஃபிளிக்ஸ் வியாழக்கிழமை தனது இணையதளத்தில் வெளியிட்ட தகவலின்படி அடிப்படை சந்தா கட்டணம் இப்போது மாதத்துக்கு பதினான்கு தசம் ஒன்பது சுவிஸ் பிராங்குகள் ஆகும். புதிய வாடிக்கையாளர்களுக்கு இந்த கட்டண மாற்றம் உடனடியாக அமலாகும். தற்போதைய வாடிக்கையாளர்களுக்கு அவர்களின் பில்லிங் சுழற்சியை பொறுத்து கட்டண உயர்வு படிப்படியாக அமல்படுத்தப்படும். குறித்த மாற்றத்துக்கு சுமார் ஒரு மாதம் முன்பே அறிவிக்கப்படும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த உயர்வுக்கு காரணம் குறித்து நெட்ஃபிளிக்ஸ் தெரிவிக்கையில், நாங்கள் எங்கள் உறுப்பினர்களுக்கு வழங்கும் மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து வருவதால் விலைகளும் அவ்வப்போது மாற்றப்படுகின்றன என்பதாகும். சுவிட்சர்லாந்தில் நெட்ஃபிளிக்ஸ் கடைசியாக விலை உயர்த்தியது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலாகும். இதேபோல சமீபத்தில் டிஸ்னி பிளஸ் மற்றும் ஆப்பிள் டிவி பிளஸ் போன்ற ஸ்ட்ரீமிங் சேவைகளும் தங்களது கட்டணங்களை உயர்த்தியுள்ளன. உற்பத்தி செலவுகள் உயர்வு மற்றும் உள்ளூர் உள்ளடக்கங்களில் அதிக முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் புதிய திரைப்பட ஊடகச் சட்டத்தின்படி நாட்டில் செயல்படும் அனைத்து ஸ்ட்ரீமிங் சேவைகளும் தங்களது வருவாயின் குறைந்தது நான்கு வீதத்தை சுவிஸ் தயாரிப்புகளில் முதலீடு செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதன் மூலம் மொத்தமாக முப்பது தசம் ஒரு மில்லியன் பிராங்குகள் சுவிஸ் திரைப்படத்துறைக்கு சென்றதாக கூட்டாட்சி அரசு தெரிவித்துள்ளது. நெட்ஃபிளிக்ஸ் தனது சமீபத்திய காலாண்டு அறிக்கையில் வருவாய் மற்றும் லாபத்தில் கணிசமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது வருவாய் பதினாறு வீதம் அதிகரித்து பதினொன்று தசம் ஒரு பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. அதேவேளை லாபம் நாற்பத்தி ஐந்து வீதம் அதிகரித்து மூன்று தசம் ஒரு பில்லியன் டாலராக சென்றுள்ளது. இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் அதிக கட்டணங்கள் மற்றும் விளம்பர வருவாய் உயர்வாகும் என நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. நெட்ஃபிளிக்ஸ் இப்போது தனது சந்தாதாரர்களின் துல்லிய எண்ணிக்கையை வெளியிடவில்லை என்றாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முன்னூற்று ஒன்று தசம் ஆறு மில்லியன் குடும்பங்கள் அதன் சேவைக்கு பதிவு செய்திருந்ததாக முன்னைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது.
சூரிச்சில் வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு டிராம் மோதி பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த தகவலை லிமட் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள நகர போலீஸ் தெரிவித்துள்ளது. போலீஸ் தகவலின்படி இந்த விபத்து பிற்பகல் ஒன்று பதினைந்து மணியளவில் நடைபெற்றுள்ளது. வயதான ஓய்வு பெற்ற பெண் ஒருவர் சாலையை கடக்க முயன்ற போது பிளெக்ஸ் சிட்டி வகை டிராம் எண் ஏழு வழித்தடத்தில் சென்று கொண்டிருக்கும் போது அவர் மீது மோதியுள்ளது. தாக்குதலின் போது அந்த பெண் டிராமின் கீழ் சிக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. முதலுதவி குழுவினர் சம்பவ இடத்திலே அவசர சிகிச்சை வழங்கினர். பின்னர் அவரை தீவிர நிலையில் இருந்தபடி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் மருத்துவர்கள் முயன்றும் சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர் உயிரிழந்துள்ளார். விபத்தின் துல்லியமான காரணங்கள் இன்னும் விசாரணையில் உள்ளன. இதனை சூரிச் போலீஸ் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் இந்த துயரமான நிகழ்வை நேரில் கண்ட சாட்சிகளுக்கும் சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உளவியல் உதவி வழங்க சிறப்பு அணியொன்றும் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சூரிச்சில் டிராம் போக்குவரத்து மிக பரவலாக பயன்படுத்தப்படும் நிலையிலும் பாதசாரிகள் பாதுகாப்பு குறித்து நகராட்சி அதிகாரிகள் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறார்கள். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.